கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை மீண்டுமாய் சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எண்ணாகமம் 22:28. உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அது பிலேயாமை பார்த்து, நீர் என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது. இயற்கையில் மனிதனை தவிர மற்ற உயிரினங்கள் பேசுவதை பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல கழுதை வாயத்திறந்து பேசினது ஒரு மனிதனை பார்த்து. இப்போ கழுதை வாயத்திறந்து பேசுகிற அளவுக்கு என்ன நடக்கிறது என்றால், தேவ பிலேயாம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக பிலேயாமை பாலாக் பயன்படுத்த நினைத்தான். அவன் சொல்லின்படியே பிலேயாமும் அவன் வழி மாறி தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் சபிக்கிறதுக்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறதான ஒரு பயணம். அப்போது தேவ பிள்ளைக்கு விரோதமாக அவன் ஏறெடுத்த பயணத்தில் கழுதை தான் பயன்பட்டது. அப்போ அந்த கழுதை தான் பேசியது, பிலேயாமினுடைய வழி தவறானது. ஆகவே இந்த சம்பவத்தில் நாம் எதை கற்றுக்கொள்கிறோம் என்றால், ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமாக ஒரு காரியம் எழும்புகிற பட்சத்தில் அந்த ஆபத்து, அந்த நெருக்கடி, அந்த போராட்டத்திலிருந்து அந்த தேவ பிள்ளையை இஸ்ரவேலை காப்பாற்ற வேண்டும் என்று தேவன் துடிதாய் துடித்து, கழுதை இருந்தாலும் அதை வச்சும் கூட பேசி காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் சிந்திப்போம். சில நேரங்களில் நமக்கும் வரக்கூடியதான நெருக்கடிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், இப்படி பல விதமான காரியங்கள் நம்மை எதிர்கொள்ளும் போது நாம் நினைக்கிறோம், ஐயோ எனக்காக பேசக்கூடியவங்க யாராவது இருக்க மாட்டாங்களா, ஐயோ எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று நாம் கேள்விகளை கேட்கிறோம், அங்கலாய்க்கிறோம். அன்றைக்கு தேவ பிள்ளைக்கு ஒரு ஆபத்து என்றால் கழுதையை கூட விட்டு வைக்கவில்லை ஆண்டவர். அவரால் ரொம்பவும் பார்த்து கொண்டு இருக்கவே முடியாது. ஆகவேதான் கழுதையை கூட அந்த இடத்துல தேவ பிள்ளைக்கு சாதகமாக பயன்படுத்தினார் என்றால் அந்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். உங்களுக்காக அவர் பேச மாட்டாரா? உங்களுக்காக அவர் செயல்பட மாட்டாரா? உங்களுக்காக ஒரு யுத்தம் நடக்காதா? அவர் மூலமா நிச்சயம் நடக்கும். பிரியமானவர்களே, நாம் படுகிற வேதனைகள், நாம் படுகிற அவமானங்கள், நிந்தைகள் மத்தியிலே கர்த்தர் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நிச்சயமாக அவர் எழும்ப வேண்டிய ரூபத்தில் எழும்புவார். பேச வேண்டிய விதத்தில் எப்படியும் பேசுவார். யுத்தம் அவருடையதாய் இருக்கிறது. அவர் ஒரு நாளும் தன் பிள்ளையை விட்டு கொடுக்கவே மாட்டார். குறிப்பாக சத்துருவின் கையில் தேவ பிள்ளையை தேவன் எப்படி விட்டு கொடுப்பார்? சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கான திட்டங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்டு விட்டது. சத்துரு உங்க ஆண்டவர் போட்ட திட்டத்தை குலைக்க முடியாது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் உள்ளங்கையில வரைந்திருக்கிற ஒரு நல்ல வரைபடம், நீங்கள் எப்படி அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிற வரைபடத்தை அவனால் கலைக்க முடியும், குலைக்க முடியும், அழிக்க முடியும்? முடியவே முடியாது. ஆகவே பயப்படாமல் இருங்கள். உங்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்த தெய்வம் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் உங்களுக்கான வெற்றியை ஏற்கனவே தீர்மானிச்சிட்டார். அந்த வெற்றி நிச்சயம் உங்கள் கைகளில் வந்து சேரும். நீங்கள் வெற்றியை அனுபவிக்க பிறந்தவர்கள். சோர்ந்து போகாதீர்கள், எழும்புங்கள், கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாள் வெற்றி முழக்கத்தின் நாளாக இருக்கட்டும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, தேவ பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வரும்போது ஆண்டவரே, ஆமாண்டவரே, கழுதையை கூட கர்த்தாவே நீர் பயன்படுத்துகிறீர். எப்படியும் தேவ பிள்ளை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் நீர் உறுதியாக இருக்கிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவருடைய வாழ்விலும் ஒருவரை கூட நீங்கள் விட்டு விடவே மாட்டீங்க, கைவிடவே மாட்டீங்க. ஆமாண்டவரே, உங்களுடைய அரவணைப்புக்குள்ளேயே வச்சு பாதுகாக்கிறீங்க. அதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரும் ஆண்டவரே இன்னும் உமக்கென்று எழும்பட்டும் வியாதிகள், பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும். எந்த விதமான நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்களோ இந்த வினாடியை, இந்த நாளிலே கர்த்தாவே அந்த நெருக்கடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டதை மக்கள் ஆண்டவர் உணர்ந்து உமக்கு நன்றி சொல்லட்டும். மனதார ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.